வணக்கம். மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பேசுகிறாரு. என்ன இவங்க குடும்பம் இந்த மண்ணுக்கு என்ன பிடுங்கி கட்டியதுன்னு எனக்கு தெரியல. இந்த மண்ணிலே இவருக்கு இன உணர்வு மான உணர்வு ஏதாவது இருந்தால் சீமானை பற்றி தெரியும் அவருக்கு. என்ன அந்த குடும்பத்துக்கு எதுவுமே கிடையாது. அவங்க அப்பா நிதியமைச்சராக இருந்தபோது இந்த மண்ணிலே ப. சிதம்பரம் அவர்கள் அமைச்சர் பொறுப்பிலே இருந்தபோது தான் இலங்கையிலே 1,75,000 எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் கொல்லப்பட்டார்கள். நாடறிந்த உண்மை. ஏதாவது கார்த்திக், ஏதாவது ப. சிதம்பரம் ஏதாவது எங்களுக்காக கவலைப்பட்டது உண்டா? நீட் தேர்விலே என் தங்கை அனிதா போன்றவர்கள் இறப்பதற்கு காரணமே கார்த்திக் சிதம்பரத்தினுடைய அம்மா நளினி சிதம்பரம். எந்த யோக்கியதையில் இந்த நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பேசுகிறாருன்னே தெரியல. இது எங்கள் நாடு, எங்களுடைய மண். ஆந்திராவில் இருக்கிறவர்கள் அந்த மண்ணை ஆளுகிறார்கள், கன்னடத்தில் இருக்கிறவர்கள் அந்த மண்ணை ஆளுகிறார்கள், கேரளத்தில் இருக்கிறவர்கள் கேரளத்தை மண்ணை ஆளுகிறார்கள். அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவர்கள் அந்த மாநிலத்தினுடைய பூர்வகுடி மக்கள் அந்த மண்ணை ஆளுகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு மண் வந்தவன் போனவன்லாம் ஆண்டுட்டு இந்த மண்ணை நாசமாக்கிட்டு சீமான் உணர்ச்சி வசப்படுறாரு. அப்படிலாம் பேசுது. உனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்குறேன். உங்களுக்கு இந்த மண்ணை பற்றி, இந்த மண்ணிற்கு உங்கள் அப்பா ஆற்றிய கடமை என்ன? நீ இந்த மண்ணுக்கு இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர், நீ இந்த மண் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். நீ இந்த மண்ணினுடைய தமிழ்நாட்டினுடைய வாழ்வுரிமைக்கு, தமிழ்நாட்டினுடைய உரிமை போராட்டத்திற்கு நீ பேசியது உண்டா? ஒரு காணொலி காட்டு நீ பேசுனதை. மரியாதைக்குரிய நெறியாளர் கார்த்திக், அதாவது தம்பி கார்த்திகை செல்வன் பேட்டி எடுத்தா நீ எது வேணாலும் பேசுவியா? சீமான், நீ உங்க அப்பா உங்க அம்மா ஏதாவது போராட்டத்தில் நின்று காட்டு பார்ப்போம். தமிழ்நாட்டினுடைய ஏதாவது ஒரு போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், மீனவர்கள் போராட்டம், தொழிலாளர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், எந்த போராட்டத்திலாவது நீயாவது உங்க அப்பாவாவது உங்க அம்மா யாராவது உன் குடும்பத்தில் உள்ளவன் போராடி இது வரலாற்று செய்து உண்டா? ஓட்டு வாங்க வருவீங்க காங்கிரஸ் பேரை சொல்லி, ஓட்டு வாங்கிட்டு போய் ஆட்சியில் உக்காந்தோடனே உங்களை பாதுகாக்க, உன் குடும்பத்தை பாதுகாக்க, நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு நிற்கிற நீ எல்லாம் சீமானை பற்றி பேசுகிறன்னா என்ன இருக்கு சொல்லு? நாங்கள் பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், விவசாயத்தை பாதுகாக்க வேண்டி எங்கள் அம்மா போராடினாங்க, எங்கள் அப்பா வந்து ப. சிதம்பரம் போராடினாரு, நான் போராடிருக்கேன்னு சொல்லு. ஹைட்ரோ கார்பன் ஸ்டெர்லைட் ஆளில் இத்தனை பேர் செத்தாங்களை கண்டனம் தெரிவிச்சு உண்டா? உங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லைன்னா உங்கள் அப்பா பேசுவார். அதிகாரத்தில் இருந்தீங்கன்னா எதுவுமே இப்போ நாட்டை காட்டி கொடுக்கறத தவிர ஏதாவது செய்து உண்டா? நீங்கள் சீமானை பற்றி பேசுகிறீங்க, சீமான் வந்து உணர்ச்சி வசப்படுவார், அதுதான் அவர்கிட்ட இருக்கிறது அப்படின்னு பேசுகிறீங்க. சீமானை போல தலைவன் உண்டா இந்த மண்ணில்? சீமானை பற்றி பேசுவதற்கு 1% உங்களுக்கு தகுதி இருக்கா? 1% உங்கள் அப்பாவுக்காவது. நான் தான் சொல்கிறேனே, என் தங்கையும் அண்ணனும் நீட் தேர்விலே நாம் இறந்தது எல்லாமே நீட் தேர்வை கொண்டு வந்ததினால் இறந்ததற்கு காரணம் உங்கள் அம்மா நளினி சிதம்பரம். நாடே சொல்லும். ஏதாவது நன்மை செய்தது உண்டா? வாய் கிழிய என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்குறேன் நான். ப. சிதம்பரத்திற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? இலங்கையிலே போரின் போது நீங்கள் எங்களுக்காக கொடுத்த குரல் என்ன சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் இத்தனை வாழ்வாதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இருக்கிற காவேரி ஆற்று படுகையிலே ஹைட்ரோ கார்பன் என்கிற பயங்கரமான படுபயங்கரமான மக்கள் வாழ்வை சிதைக்கக்கூடிய போராட்டம் வந்தபோது உங்கள் அப்பா ஏதாவது போராடினாரா? ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லு, நான் வந்து நீ சொல்கிறத ஏற்றுக்கிறேன், ஒரு போராட்டம் சொல்லு. இத்தனை போராட்டங்களுக்கும் தமிழ்நாட்டு 8 வழி சாலைக்கு உங்கள் அப்பா போராடினாரா? 8 வழி சாலை உங்கள் அப்பா போராடினாரா சொல்லு. நான் கார்த்திக் சிதம்பரம் சொல்கிறேன், ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லு. ஆட்சியில் வந்து ஓட்டு கேட்கணும், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும், டெல்லிக்கு போயிடுவீங்க. டெல்லியில் போய் உக்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை நின்றதை தவிர உன் குடும்பம் செஞ்சது என்ன? இதை செய்தது உண்டா? நீ எல்லாம் வந்து எனக்கு வந்து வேற மாதிரி வந்துடும். என்ன சீமான் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துப்பாரு, இந்த மண்ணையும் மக்களையும் எப்படி காப்பாற்றான்னு தெரியும். சீமானுடைய கனவு, நீ சீமா அவருடைய காணொலியெல்லாம் கேளு, நீ ஒரு காணொலி பேசியிருக்க மாட்ட. ஒரே ஒரு காணொலி என் அண்ணன் சீமான் பேசியதை உங்கள் அப்பா பேசியிருக்க மாட்டார். என்ன உங்கள் அப்பா பேசியதெல்லாம் வேற மாதிரி சொல்கிறேன் நான். என்ன மேல்தட்டு மக்களுக்கு தான் பேசியிருப்பார் உங்கள் அப்பா. அடித்தட்டு மக்களுக்கு, நடுநிலையாளர்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உங்கள் அப்பா பேசியது உண்டா? என்னமோ என்னமோ ஸ்டாலின் ஐயா சொல்கிற மாதிரி மாங்காய் பிடிச்சது வாய் பிடிச்சதுன்னு பேசிகிட்டு இருக்க நீ.
எனக்கும் உன் வயசு தாண்டி ஆயிடுச்சு. நான் திராவிட கட்சியிலேருந்து எத்தனையோ கட்சியில் வந்திருக்கேன். ஆனால் இந்த மக்கள் படுகிற பாடு எங்களை போல் போராளிகளுக்கு தான் தெரியும். நீங்கள்லாம் செல்வ செழிப்போடு மக்களுடைய அதிகாரம் எந்தெந்த பேங்க்லேயோ கடன் வாங்கி எங்களுடைய கணக்கை காட்டி கடன் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் குடும்பம்லாம் செல்வ செழிப்போடு இருக்காதெல்லாம் வாயிலேருந்து காலிலேருந்து நல்ல நெய் ஊற்றிய சாம்பாரை துணுட்டி என்ன வேணாலும் பேசலாம். நாங்கள் வெறும் வயிற்றோடு பேசுகிறோம். எங்கள் அண்ணன் சீமான் வெறும் வயிற்றோடு இந்த மண்ணுடைய மக்கள் வாழ்வாதாரத்திற்கு என் அக்காவுக்காக, தங்கைக்காக, அண்ணனுக்காக, தம்பிக்காக, தாய்க்காக, தகப்பனுக்காக நாள்தோறும் பேசி கொண்டிருக்கிறார். நீ ஊடகம் எவனோ யாரோ ஒருத்தன் கூட்டாங்கிறதுக்காக நீ வந்து சீமானை பற்றி எவனாலும் பேசு, யாரை வேண்டுமானாலும் பேசு. ஏனென்றால் எல்லோரும் கையூட்டு வாங்கி கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி பேசி போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவன் தமிழ்நாட்டிலே இருக்கிறார் என்று சொன்னால் சீமான். அவரை பற்றி பேசாத நான் சொல்கிறேன், நான் தெளிவாக சொல்கிறது, அவரை பற்றி பேசாத. என்ன உங்களுக்கு ராஜீவ்காந்திக்கு நீங்கள் சொந்தக்காரங்க, சோனியா காந்திக்கு நீங்கள் சொந்தக்காரவங்க, எங்களுக்கு சொந்தக்காரங்களா? நாங்கள் வந்து பாதிக்கப்பட்ட போது, குண்டடிப்பட்டு செத்த போது, ரசாயன குண்டு கொத்து கொத்த எங்கள் மேலே விழுந்த போது உங்கள் அப்பா எங்கே இருந்தார்? ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருப்பார் உங்கள் அப்பா. ஊமை கோட்டை மாதிரி மூணு இருந்து விட்டு செய்கிறதெல்லாம் செஞ்சு போட்டு நீங்கள் அழிச்சிங்க. இப்போ இங்கே வந்து மார்வாடி வர்றான், போஜிபுரி வர்றான், எல்லாம் காரணமே காங்கிரஸ் செய்யுது. இன்னைக்கு பிஜேபி நிறைவேற்றுகிற ஒவ்வொரு திட்டம் காங்கிரஸ் கொண்டு வந்தது இல்லைன்னு சொல்ல சொல்லு. ஓகே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பிஜேபியால் நிறைவேற்றப்படுகிற ஒவ்வொரு சட்டமும் காங்கிரஸ் என்கிற எஜமானருடைய கட்சி தான் சொல்லணும். அதை அந்த கட்சி கொண்டு வந்தது தான் இன்றைக்கு பிஜேபி நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அது எதாக இருந்தால், நீட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கொண்டு வந்தது, காங்கிரஸ் கொண்டு வந்தது. பண மதிப்பிழப்பு காங்கிரஸ் கொண்டு வந்தது, அதை பிஜேபி நிறைவேற்றுது. நீங்கள் என்னமோ பெரிய இந்த மண்ணினுடைய தூய்மையான அரசியல்வாதிகள்னு பேசுறீங்க. நான் கார்த்திக் சிதம்பரத்திற்கு வைக்கிற வேண்டுகோள், நீங்கள் மரியாதையாக பேசுகிற நீங்கள் 1% ஏழைகளுக்கு இருக்கிற சென்னையில் இருக்கிற பூர்வகுடி மக்களை திமுக அரசு செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர் போன்ற இடங்கள் இரவோடு இரவாக அகதிகளைப் போல கடத்தி கொண்டு போய் அங்கே வச்சிருக்க உங்கள் அப்பா வாயை திறந்துருப்பாரா? இல்லை நீ வாயை திறந்துருப்பீங்களா? நீங்கள் வாயை திறந்துருப்பீங்களா? சீமான் தான் போராடுறாரு. இல்லைன்னா எங்கள் அண்ணன் சீமான் இல்லைன்னா 8 வழி சாலை வந்திருக்கும், இருக்கிற கனிம வளங்கள் கொள்ள போயிருக்கும். நீ போராடினியா? உங்கள் அப்பா போராடினாரா?
ஒழிஞ்ச நேரத்தில் ஊர் மேலே போனால் உப்பு மோளா புளிக்கு ஆவுன்னு உங்கள் அரசியல் தெளிவாக தெரிஞ்சுங்க மிஸ்டர் கார்த்திக் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களே. ஒழிஞ்ச நேரத்தில் ஊர் மேல் போனால் உப்பு மிளகா புளிக்கு ஆவுன்னு உங்கள் அப்பா பண்ணுற அரசியல், என் அண்ணன் சீமான் பண்ணுற அரசியல் அது இல்லை. என் அண்ணன் சீமான் பண்ணுற அரசியல் இந்த மண்ணிலே வாழ்கிற பூர்வகுடி மக்கள் முதல் அனைத்து மக்களுக்கும் அதிகார பகிர்வு வேண்டும், எல்லா மக்களும் ஒன்றாக வாழ வேண்டும். கேட்குறாரு எங்கள் அண்ணன், பணம் ஒரே நாளில் பணம் செல்லாது என்று சொன்ன நீங்கள் ஒரே நாளில் சாதி இல்லை என்கிற ஜீவோவை கொண்டு வர முடியுமா? நீ கேட்டிருக்கீங்க, உங்கள் அப்பா கேட்டிருக்காரா இது வரலையும்? நீ கேட்டிருக்கீங்க, நாளைக்கு கேட்பியா நாடாளுமன்றத்தில்? கேட்க முடியுமா? அட்டை பூச்சியா எங்கேயோ ஒட்டிக்கிட்டு ரத்தம் குடிக்கிற நீ எல்லாம் என் அண்ணனை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா நாங்கள்லாம் 13 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே தூய்மையான அரசியலை பார்த்துருக்கியா நீ? தூய்மையான அரசியல். முதல்ல 14 லட்சம் ஓட்டு வாங்கணும் இந்த தேர்தலில். 2000 இப்போ நடந்த தேர்தலில் 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். 1 கோடி ஓட்டு வாங்குவோம். மக்கள் என் அண்ணன் சீமானை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். நீ எங்கேயாவது ஏதாவது ஒரு விலங்கு கிடைத்தா ரத்தம் குடிக்கிற அட்டைப்பூச்சி நீ போய் எங்கள் அண்ணனை பேசுறியா? ஏதாவது ஒரு உங்களுக்கு பேசுற தகுதி இருக்கா? முதல்ல களத்தில் போராடியது உண்டா? இன்னும் ஒன்று, கார்த்திக் சிதம்பரம், மரியாதைக்குரிய கார்த்தி சிதம்பரம் அவர்களே, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? சீமான் வந்து இன்னைக்கு முதல் தேர்தல் நிற்க வச்சவரை மறுதேர்தல் நிற்க வைக்க மாட்டேங்கிறீங்க. இது வந்து வாழ்வுரிமைக்காக மக்களே தன்னெழுச்சியாக நான் வர வேண்டும், வந்தால் இந்த மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று நிற்கிற மக்கள். எங்கள்கிட்ட பணம் கிடையாது, அதாவது சொத்து கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் உங்கள் அப்பா காலத்தில் காரைக்குடி எப்படியாப்பட்ட ஏரியான்னு தெரியும். நீங்கள் எங்கேருந்து வந்து எதுலேருந்து வந்த நீங்கன்னு தெரியும். எவ்வளவு இந்த மண்ணிலே இந்திய கட்சிகளோடு தேசிய கட்சிகளோடு சேர்ந்து உங்கள் அப்பா அடித்த கொள்ளை எவ்வளவுன்னு தெரியும். தெரியுதா? உங்கள் அப்பா எந்தெந்த மினிஸ்டராக இருந்தாலும் தெரியும். நீங்கள் நிற்கலாம். ஒரே ஆளாக ஒரு தொகுதிக்கு 20 கோடி 30 கோடி 50 கோடி செலவு பண்ணி பணத்தை அள்ளி இறைச்சி மக்கள் ஓட்ட வாங்கலாம். நாங்கள் எதையுமே இல்லாத கொள்கைகளை சொல்லி, கோட்பாடுகளை சொல்லி, தத்துவத்தை சொல்லி எங்கள் அண்ணன் ஆட்களை நிறுத்துகிற. அதை தான் தப்பாக பேசுகிற. எங்கள் தம்பிங்க எங்கேயாவது வெளில போயிருக்கிறானா சொல்லு. அதை நாங்கள் சொல்கிறோமே, தெளிவாக சொல்கிறோம். எவன் போராட்ட களத்தில் நிற்பானோ அவனை மட்டும்தான் எங்கள் அண்ணன் ஏற்றுற. அங்கே அண்ணன் சொல்கிறாரு தெரியல, ஏய் இதை சொல்ல முடியுமான்னு சொல்லியா? சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு சொன்ன உலகத்திலேயே ஒரு ஒப்பற்ற தலைவன் இருக்கிறான்னு சொன்னான் அது சீமான் மாத்திரம்தான். உனக்கு அது நெஞ்சு துணிவு இருக்கா உனக்கு?
சொல்லு, துணிவு இருக்கா உனக்கு? சொல்றீங்க நீங்க வந்து இந்த இன்னைக்கு நின்ன வேட்பாளர் நாளைக்கு நிற்க மாட்டார். புது புது ஆட்களாக இந்த மண்ணுக்கு வீரியமாக செயல்படுகிற இந்த மண்ணின் மீது மக்கள் மீது பற்று கொண்டவன் வர வேண்டும் தேர்வு செய்து இருக்கிறாரு. நீங்க அப்படி இல்லை, கோடி கோடியா கொள்ளையடிக்கிற பணத்தை இங்க கொட்டி ஓட்டை வாங்கி வெற்றி பெற்ற உடனே நேராக போய் டெல்லியில போய் தஞ்சம் அடைஞ்சிடுறீங்க. எப்பயாவது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒழிஞ்ச நேரத்தை ஊர் மேலே போனால் உப்பு மிளகா பொழிக்கணும்னு யாராவது கூப்பிட்டா வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிடுறீங்க. அதான் களத்தில் நிற்கணும்னு சொல்லு, ஏதாவது ஒரு களத்தில் போராட்டத்தில் உன்னை பார்த்தேன்னு சொல்லு, வாய்ப்பே இல்லை. எங்கள் அண்ணன் சொல்ல மாதிரி வாய்ப்பு இல்லை ராஜா, நீ பேசுறது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு. காங்கிரஸை புதைச்சிட்டு ராஜா, ஏதோ ஒவ்வொரு கை அங்கங்கே இருக்குது, என்ன புதைச்சிட்டோம் நாங்கள் காங்கிரஸ், தெரியுமா உனக்கு? நான் நீ கூட்டணி இருக்கிறதுனால எப்படியோ போகிற, என்ன போய் நானே சொல்கிறேன், நீ வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருங்க, நீங்கள் மக்களுக்கு வந்து சேவை செய்யுங்க. ஆனால் எங்கள் அண்ணன் சீமானை பற்றி பேசாதீங்கள். சீமானை பற்றி பேசுவதற்கு 1% உங்களுக்கு தகுதி இல்லை. சீமான் செய்கிற அரசியல் தான் இந்த மண்ணிலே மறுபடியும் தமிழ் தேசிய அரசியல் தான் இந்த மண்ணிலே மீட்கப்படும். அது மாத்திரம் இல்லை, எல்லாம் ஹைட் இருக்கிற எல்லா திட்டமும் நாசமாக. நான் கேட்குறேன், நீங்கள் சார்ந்திருக்கிற கட்சி தான் வந்து கட்சி தீவை வந்து விட்டு கொடுத்தது. நீ சார்ந்திருக்கிற கட்சி தான் வந்து மறுபடியும் காவேரி ஒப்பந்தத்தை, காவேரி நதிநீர் ஒப்பந்தத்தை மறுபடியும் வந்து மறு ஒப்பந்தம் போடாமல் மழுங்கடிச்சுது. அதுக்கு இங்கே ஐயா கலைஞர் அவர்கள் வந்து உடந்தையாக இருந்தாங்க உங்களுக்கு. எல்லா அழிவு திட்டமும் நாசகார திட்டமும் இந்த மண்ணை அழிக்கிற எல்லா திட்டமும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நீங்கள் உங்களுக்கு பேசுறது யோக்கியம் கிடையாது, தகுதியும் கிடையாது. இனிமேல் தயவு செய்து உங்கள் வேலையை நாடாளுமன்றத்தில் போய் பேசணும்னா பேசுங்க. நாடாளுமன்றம் ஏதாவது இருக்கிற காலத்தில் கொஞ்சம் செஞ்சுட்டு போங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.